ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஒரு 2 நாள் விலாகு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே வீட்டு வேலையெல்லாம் வழக்கம் போல் முடிச்சுட்டு நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. இன்னையோட நம்ம கவாத்து, அதாவது செடி க்ளீன் பண்ணுற வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடி, ஏலக்காய் செடி, நாற்று இதெல்லாமே உங்கள் கண்ணுக்கு தெரியும் இல்லையா? அது எல்லாமே இந்த மாதிரி காஞ்ச காஞ்ச சருகாக தொங்கிட்டே இருக்கும். பச்சை இலையை மட்டும் நிப்பாட்டிட்டு அந்த காஞ்ச சருகு, அந்த செடியெல்லாம் காஞ்சு விழுந்திருப்பாங்க, அவங்கள எல்லாமே எடுத்து இந்த மாதிரி அழகாக சுத்தம் பண்ணி விடணுமுங்க. பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. அந்த குட்டி குட்டி களையெல்லாம் இருக்கும், அதை எல்லாம் பறித்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். அடுத்து வந்து நம்ம ஏலக்காய் அறுவடை தாங்க ஆரம்பிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா உட்காந்து காய் எடுக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், நம்மளும் ஓடி ஆடி தோட்டத்துக்குள்ளே போய் வர்றதுக்கும் நல்லா இருக்கும். அது மட்டுமாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, தோட்டத்துக்கும் அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏலக்காய் தோட்டத்தை நம்ம எவ்வளோ தூரம் பராமரித்து பாதுகாப்பு பண்ணி பார்த்துக்கிறோமோ அவ்வளோ தூரம் நல்லதுங்க. இது பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. காய் பழுத்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு சொல்லிடலாம் இல்லையா? என் ஃப்ரெண்டு அவங்க தான் காய் எடுக்கிறாங்க, அவங்ககிட்ட முன்னக்கூடியே சொல்லியிருக்கேன், அடுத்த வாரம் வந்துருங்கப்பா அப்படின்னு. இருந்தாலும் ஒரு எட்டு பார்த்துக்கிறலாம் அப்படின்ட்டு தாங்க வந்து பார்த்தோம். லேசான சாரல் மழை வேற அடிக்குது. நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தவங்ககிட்ட சரி நீங்கள் வேலை செஞ்சுட்டு நான் வர கொஞ்சம் லேட்டாச்சுன்னா நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போயிருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். சரிங்க அக்கா அப்படின்ட்டு அவங்களும் கவாத்து எடுத்துட்ருக்காங்க. நான் வந்துட்டு தோட்டத்தை பார்த்துட்டு சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேனுங்க. இன்றைக்கி அஜோவுக்கு வந்து லீவுங்க, சனிக்கிழமை அப்படின்னு லீவ் விட்டுருக்காங்க. அடுத்த வாரம் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு தான் கிளாஸே பொதுவாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Onam celebration அப்படிங்கிறதுக்காக லீவு விட்டுறாங்க. அப்போ நம்ம அஜோ சார் என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? அம்மா நாங்கள் வந்துட்டு அவன் அஜோ வந்து 10th standard படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே ஓணத்துக்கு பசங்க எல்லாருமே பிளாக் கலரில் ஷர்ட்டும் ஒயிட் கலர் வேட்டியும் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். எனக்கு பிளாக் கலர் சட்டை எடுத்து கொடுங்க அப்படின்னா, அப்புறம் என்ன சொன்னான் தெரியுமா? ஒட்டிக்கோ கட்டிக்கோ, எனக்கு வேட்டி வாங்கி கொடுங்க அப்படின்னு வேற சொன்னான். டேய், ஒரு நாள் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கட்ட போகிற, இங்கே வேட்டி வந்து இருக்குது, அதவே கட்டிக்கோடா அப்படின்னு. இல்லை இல்லை எனக்கு ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேணும் அப்படின்னா, சரி வாடா அப்படின்ட்டு அவனையும் கூப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பிட்டோமுங்க. லேசான சாரல் மழை இப்பயும் விழுந்துட்டு தான் இருக்குது. உரம் வைக்கிறதுக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல டயம் அப்படின்ட்டு நாங்களும் அது தேவையானதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கோமுங்க. அடுத்து வந்து அந்த ஏலத்துக்கெல்லாம் நம்ம வேலை பார்க்குறோம் இல்லையா, அப்போ வந்து இதெல்லாம் மெயினாக செய்யணும்.
மச்சான்ட்ட சொன்னேன், சரி நாங்கள் 2 பேரும் போயிட்டு வந்துடுறோம், நம்ம வந்து நீங்கள் கடையில் இருங்க அப்படின்ட்டு. சரி நீங்கள் பஸ்ஸில் போயிட்டு வாங்க அப்படின்னாரு. அதான் நானும் அஜோவும் பஸ்ஸில் கிளம்பிட்டோமுங்க. அங்கே போய் பார்த்தா ஓணத்துக்கான கூட்டங்க, எதை எடுக்கிறதுனே தெரியல. ஃபுல்லாக உழப்பி உழப்பி போட்டிருக்காங்க. இப்பயே எல்லாருமே அந்த ஃபெஸ்டிவல் மூடு வந்துருச்சுங்க. அதனால நல்லா இங்கே ஏரியாவிலேயும் ஒரு நல்ல கடை வேறு, அதனால நிறைய ஆளுக வந்து எடுத்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டுமே இருந்தாங்க. நம்ம அந்த கடைக்கு வழக்கமாக போகிறனால அங்கே ஒரு தம்பி தெரிஞ்சவங்ககிட்ட சொல்லவுமே அவங்க டக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க. நம்மளும் எடுத்துக்கிட்டோமுங்க. இதில் எந்த சட்டை அஜோவுக்கு நல்லா இருக்குது அப்படின்ட்டு நீங்களும் சொல்லுங்கள். இதில் நாங்கள் எது எடுத்திருப்போம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி சொல்லுங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தவங்க. இந்த பிளாக்கே, ஆஹா அந்த பிளாக்கே, ஆஹா இதா அதா அப்படின்ட்டு அஜோ சொல்கிறான், அம்மா இது வேணும், அம்மா அது வேணும் அப்படின்ட்டு. அப்புறம் ஒட்டிக்கோ கட்டிக்க வாங்கலையா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, அது போய் பார்த்தோம். பார்த்தா இவனுக்கு தகுந்த மாதிரி வேட்டி இல்லை, சின்ன பசங்களுக்கு இருக்குது, இல்லை இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது. கடைசியில் ஐயா வேற ஒரு ஷர்ட்டு வேறு பார்த்தாரு. பார்த்துட்டு, அம்மா நான் 2 ஷர்ட் எடுத்துக்கிறேன், எனக்கு வேட்டி வேணாம், வீட்டில் இருக்கிற பழைய வேட்டியை கட்டிக்கிறேன் அப்படின்னா. சரி ஓ விருப்பம் தாண்ட மகனே எடுத்துக்க, கோயில் திருவிழா வேறு வருது, ஓணம் ஃபெஸ்டிவல் வருது, இதுக்கு எல்லாமே போட்டுக்கலாம் இல்லையா, இனி புதுசாக ஒன்றும் ட்ரெஸ் அவங்களுக்கு எடுக்க போகிறதில்ல, எடுத்தாச்சு அப்படின்ட்டு எல்லாமே பார்த்து வந்துட்டேங்க. மறந்துடாதீங்க, அஜோக்கு எந்தெந்த ஷர்ட்டை எடுத்திருப்போம் 2 ஷர்ட்டு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியேவும் நான் வந்து நம்மளுக்கு சாரி ஏதாவது பிடிச்ச மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக போய் பார்த்தேனுங்க. எனக்கு வந்துட்டு அதில் எதுவுமே பிடிக்கலங்க. இவ்வளோ சாரி இருக்கேப்பா, உனக்கு ஏன் பிடிக்கல அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு எதுவுமே பிடிக்கலங்க. நான் வந்துட்டு நம்ம இளம்பிள்ளையில் நிறைய வீடியோஸ் வந்து லைவில் பார்ப்பேன். அதுலெல்லாம் பார்த்துட்டா என்னன்னு தெரியல, நம்ம பார்க்குற சாரி எல்லாமே விலை அதிகமாக இருக்குது, இல்லாட்டி பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். அதெல்லாமே பார்த்துட்டு அப்படியேவும் அஜோவுக்கு மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சரி த்ரெட்டிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு அங்கே போனால் கூட்டம், அங்கே நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு வேறு இருந்தாங்க. ஓணத்துக்கான அத்தை பூக்களமெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்பா அப்படின்னு பார்க்கவுமே ஆசை வந்துருச்சு, எப்படா ஊர் பக்கம் போய் பூ வாங்கிட்டு வந்து நம்மளும் அத்தைப்பூ போடுவோம், ஓணம் நெருங்கிட்டே இருக்கே அப்படின்ட்டு. அத்தம் 10க்கு திருவோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அத்தம் 1ஆந்தேதி அத்தம் அப்படின்னா அன்னைக்கிருந்து நம்ம பூ போட ஆரம்பிக்கலாம். நான் வந்து சொல்லியிருக்கேனுங்க, பூ வந்து வாங்கிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. அதான் சரி அப்படின்ட்டு இருக்குமுங்க. ஊருக்கு போகிற மாதிரி தான் இருக்குது, போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடைக்கு வந்துட்டு நாங்கள் போய் டீ குடிக்க போயிட்டோமுங்க. அஜோ சொன்னால் நான் வரல, நீங்கள் போய் டீ குடிச்சிட்டு எனக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. பசி வேறங்க, தோட்டத்தில் வேலை செஞ்சதும் கடையில் வந்ததும் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சது. போய் டீ வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோமுங்க. இது பார்த்திங்கன்னா மறுநாள் எடுத்ததுங்க. ஊருக்கு போக வேண்டிய ஒரு வேலை இருந்துச்சு. சரி கையோடு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு அப்படி கிளம்பிட்டோமுங்க. அஜோ வரல, நானும் மச்சானும் தான் ஊருக்கு போகிறோங்க. என்னப்பா மஞ்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போல், ஊர் பக்கம் போகிறோம் அப்படிங்கும்போது சொல்லவா வேணும், அதுக்கு அளவு கடந்த ஆனந்தமாக இருந்துச்சுங்க. என்னை பார்த்தாலே தெரியுதுங்களா, ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஏன் ஊருக்கு போகிறேன், ஏய் நான் ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்மளுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறது அங்கே போகிறது ஒரு தனி சந்தோஷமுங்க. நிறைய பேருக்கு சொந்த ஊரில் வாழுறதுக்கு கொடுத்து வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு அந்த பாக்கியமே கிடைக்காது. பொழைப்புக்காக வெவ்வேறு ஏரியாவில் வெவ்வேறு ஊர்களில் போய் வேலை செஞ்சுட்டு விருந்தாடி வர்ற மாதிரி சொந்த ஊருக்கு வரும்போது எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரியுமா? அதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் கொடுக்கும். சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ரோடு பாருங்களேன், மலங்காடு மலங்காடுன்னு எல்லாரும் ரொம்ப அசால்ட்டாக கூட நினைக்கலாம். ஆனால் இந்த மலங்காட்டில் தான் இவ்வளோ அழகாக ரோடு போட்டிருக்காங்க. வளைஞ்சு வளைஞ்சு ரோடு என்ன ஒரு அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. மெட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வழக்கமாக குடிக்கிறது நம்ம மட்டும் இல்லை, யார் வந்தாலும் இந்த டீ கடையில் ஒரு டீயும் ஒரு வடையும் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டுட்டு தான் ஊர் பக்கம் போகிறது. ஊர்லேருந்து வந்தாலும் மலைக்கு வர்றதுமேவும் அங்கே போய் நம்மளும் 2 உளுந்து வடை வாங்கி சூடாக காஃபி வாங்கி குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு நிப்பாட்டியிருக்கோமுங்க. மச்சான் எனக்கு டீ வடை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காஃபி வாங்கிட்டு வந்தார். நாங்கள் 2 பேருமே உட்காந்து என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். குடிச்சிட்டு அப்படியே ஊர் பக்கம் கிளம்பியாச்சு. மக்களே, இது வந்து நம்ம முந்தலுக்கு கொஞ்சம் மேலே வந்துட்டோம். எஸ் வளவுன்னு சொல்லி இருக்குது, அதுக்கு கீழே வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தா குரங்கணி மலை தெரியுதுங்களா? அதுக்கு மேலே தான் டாப் ஸ்டேஷன். மூணார்லேருந்து பார்க்கலாம், டாப் ஸ்டேஷன் இருக்கும். மொதல் காலத்தில் அந்த டாப் ஸ்டேஷனில் இருந்து ரோப்பு மூலமாக கீழே அடிவாரத்துக்கு கொண்டு வந்து இங்கேருந்து ட்ரெயின் போடி நாயக்கனூர் இருந்திருக்கு, இங்கேருந்து கொண்டு போயிருக்காங்க. ட்ரெயின் இருந்துச்சா அப்படிங்கிறது தெரியல அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம். ஆனால் எப்படியோங்க கொண்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த ரோப்பில் தான் பொருளெல்லாம் வந்திருக்கு. டீ தூள் இங்கிட்டு வரும், சர்க்கரை, இங்கே மலைக்கு தேவையான பொருளெல்லாம் அப்படி மேலே போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்தீங்கன்னா செக் போஸ்ட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம ஊரோட வாசம் அப்படின்னா அது தனியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஊருக்குள்ளே வந்தாச்சு. அந்த வெயில் டக்குன்னு குளிர்லேருந்து வெயிலுக்கு வரமே சுள்ளுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து பாருங்களேன், நம்ம பழைய போடி நாயக்கனூரே கிடையாதுங்க. அவ்வளோ தூரம் மாற்றங்கள் மேம்பாலம் அது இதுன்னு வந்துக்கிட்டே இருக்குது. தேனியுமே மாறி போச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இங்கே போடியில் வந்து அரமனை இருக்குங்க. அரமனையை ஒரு நாள் போய் பார்க்கணுன்னு ஆசை, இது வரைக்கும் போனதில்லைங்க. தேனிக்கு போய் எங்கள் அத்தையை பார்த்துட்டு அப்படியேவும் எங்கள் அக்கா மாமா வீட்டுக்கு போயிட்டோமுங்க. அங்கே போனாக்கா நான் வர்றேன்னு சொல்லியிருந்தேன்னா எனக்கு மட்டன் குழம்பு மட்டன் சுக்கா எல்லாம் பண்ணி அப்படியே காத்துக்கிட்டு இருந்தாங்க அக்காவும் மாமா மாமா பசங்க எல்லாருமே.
சரி, சுட சுட சாதம், மட்டன் குழம்பு, மட்டன் சுக்கா வச்சு சாப்பிட்டுட்டேங்க. ரொம்ப நாள் கழித்து மட்டன் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சரி, இந்த வாரம் எப்படியாச்சும் மட்டன் எடுத்துடணும் அப்படின்னு நினச்சேன். அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சரி, பிங்கி பாப்பா வரும்போது எடுத்துக்கிருவோம் அப்படின்ட்டு விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது எங்கள் மாமா, அது எங்கள் பெரியம்மாங்க. எல்லாருமே சொந்தக்காரவங்க தான். நிறைய பேர் மஞ்சுவுக்கு சொந்தக்காரவங்க இருக்காங்க தேனி பக்கம். இப்போதான் உறவுகளாக நீங்களுமே இருக்கீங்க நிறைய பேர். ரொம்ப சந்தோஷமான தருணமாக இருக்குங்க. அங்கே மாமாவை பார்க்குமே அங்கே போய் ஒரு கப் டீ, ஒரு வடை மறுபடியும் வாங்கி கொடுத்தாங்க. என்னமோ எனக்கு வடை சாப்பிட தோணலை. கொஞ்சம் பிச்சு வாயில் போட்டுட்டு ஒரு டீ மட்டும் குடிச்சிட்டு மலைக்கு கிளம்பியாச்சுங்க. என்னப்பா அழுக வந்திருக்குமே, ரொம்ப ஃபீலிங்காக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது இல்லாமல் எப்படிங்க அந்த ஊரை விட்டு போகிறோமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்போ தான் இந்த ஊருக்குள்ளே வந்து சொந்தமாக ஒரு வீடை வாங்குறதுன்னு தெரியலங்க. அது பெரிய கனவாகவே இருக்குது. கனவு காண்போம், பெரிய மலை மாதிரி காண்டாதான் ஒரு குட்டியூண்டு கல் மாதிரி கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய கனவு வந்து பெரிய ஒரு மலை இல்லை, 2-3 மலை சேர்ந்து கனவு காண்கிறோம். கிடைக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தானுங்க பார்க்கணும். என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.